பக்கம் பக்கம் பதிலடி, சந்து பந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
மதுரை புறநகர் மாவட்டம் நமது உசிலம்பட்டி தொகுதியில அனைத்து நிலை நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி, நகராட்சி மற்றும் ஒன்றியங்களைச் சேர்ந்த மற்ற ஒன்றியத்தில் உள்ள மற்ற அணி செயலாளர்கள் என கிட்டத்தட்ட எண்ணூறு பேர் நிர்வாகிகள் மாத்திரம் இந்த தொகுதியிலிருந்து வந்திருக்காங்க. இது இல்லாம இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மற்ற நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. இந்த தேர்தலுக்கான ஆலோசனை கூட்டம் என்னங்க கொஞ்சம் வேகமா
துணைத் தலைவர் தேர்தல் வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் விஜயகிருஷ்ணன்.
என்ன
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடக்குது, வேட்பாளராக.
குடியரசு கொஞ்சம் முன்னாடி வாங்களேன்.
துணைத் தலைவரோட தேர்தல் நடந்துக்கிட்டு சி பி ராதாகிருஷ்ணன் உங்க கூட்டணி சார்பா நிக்கிறாரு. எந்த அளவுக்கு அவருக்கு
உறுதியாக துணைத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக போட்டியிடுகின்ற மதிப்பிற்குரிய சிபிஆர் அவர்கள் உறுதியாக வெற்றி பெறுவார்கள். எங்களுக்கெல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்றத்திலிருந்து நல்ல நண்பர், நேர்மையானவர், இனிமையானவர், எல்லோரிடமும் சமமாக பழகக்கூடியவர். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சமயத்திலும் சரி, இப்ப கவர்னராக இருக்கின்ற பொழுதும் முன்ன எம்பியா இருக்கிறப்ப எப்படி பழகிறாரோ அதே மாதிரி பழகக்கூடியவர். அவர் இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராவது நமது மாநிலத்தைச் சேர்ந்தவர், ஒரு தமிழர் என்கிற முறையில் நமக்கெல்லாம் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
கேப்டன் விஜயகாந்தோட பிறந்தநாள்,
ஆமா,
படத்துல இருக்கிற எல்லா தலைவர்களும்
நான் அவரு அதுக்காக என்னுடைய செய்தியை வெளியிட்டிருக்கேன். அவருடைய மறைவு
மதுரையில விஜய் ரெண்டாவது மாநாடு நடந்துச்சு. அதுல அதிமுக சம்பந்தமா பாஜக சம்பந்தமா நிறைய விமர்சனங்கள்.
அது அவர் எந்தெந்த கட்சிகளை பற்றி அவர் பேசியிருக்காரோ அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதற்கு உரிய பதிலை தருவார்கள். கொஞ்சம் கிட்ட வாங்களேன்.
அதாவது நான் ஏற்கனவே சொன்ன இந்த கேள்விக்கு பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர், இதய தெய்வம் அம்மா, பெருந்தலைவர் காமராஜர் போன்ற மாபெரும் தலைவர்களை தவிர்த்துவிட்டு யாராலும் தமிழ்நாட்டில இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அரசியல் செய்ய முடியாது. அதுதான் உண்மை.
நேற்று எடப்பாடி அவர்கள் அந்த பிரச்சார வாகனத்துல நூத்தி எட்டு வாகனம் தாக்கப்பட்டது.
எல்லாத்தையும் பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அவர்கள் தான் இதற்கெல்லாம் உரிய பதிலை தருவார்கள்.
அடுத்த அடுத்த அமமுக அவங்க வியூ
என்னங்க
அமமுகவோட அடுத்த அடுத்த தேர்தல் தேர்தல் வரப்போகுது. அடுத்து
வியூகம் எப்ப அவர் முன்னாடி வாங்கலாம், முன்னாடி வாங்குற ஏது சவுண்ட்ல கால உள்ள
அடுத்த அமமுக அடுத்த தேர்தலில் எந்த மாதிரி ஒரு களம் காண போகுது?
இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தயாராகி கொண்டிருக்கிறோம். கடந்த ஆறு ஏழு மாதங்களாகவே தொகுதி தொகுதியாக சென்று தேர்தல் பணியாற்றக்கூடிய அனைத்து நிலை நிர்வாகிகளையும் சந்தித்து அவர்களோடு கலந்து ஆலோசித்து தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். டிசம்பர் மாதம் முடிவதற்குள் தமிழ்நாட்டில் எத்தனை அணிகள் தேர்தலில் உருவாகப் போகிறது என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வரும்.
இன்னமும் பாஜகவை அதிமுக எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் இருக்காங்க. அந்த கூட்டணியில நீங்களே இருக்கீங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்களா?
நாங்க அம்மாவுடைய தொண்டர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த இயக்கம் எட்டு ஆண்டுகளாக பல்வேறு சோதனைகளையும் பின்னடைவுகளையும் தாண்டி இந்த இயக்கம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க கூட பாருங்க, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெற முடியவில்லை. ஆனா இங்க எங்கள் இயக்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் எவ்வளவு ஆரவாரத்தோடு அடுத்த தேர்தலை நோக்கி தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக முத்திரை பதிக்கும். இல்ல, இப்ப தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு தொகுதியாக போயிட்டு இருக்கேன். இந்த இந்த தொகுதிகளில் நிர்வாகிகள் சந்திப்பு முடிந்தது. அடுத்த கட்டமாக எங்க தேர்தலுக்கான சுற்றுப்பயணங்கள் போன்றவையெல்லாம் நடக்கும்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.